ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது கருப்புசாமி. கருப்புசாமி வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு கடவுளாக குலதெய்வமாக இருக்குது. முன்னோடி தெய்வமாக நிறைய மக்களுக்கு குலதெய்வமாக இருக்குது. குலதெய்வமாக இருக்கக்கூடிய நம்முடைய கருப்புசாமி காவல் தெய்வமாக அந்த காலத்திலிருந்தே போற்றப்படுது. கருப்புசாமி வரலாறு பலவாதம் பலவிதமாக சொன்னாலும் உண்மையான வரலாறு மாயாண்டியோட மகனாகும். மாயாண்டினா கிருஷ்ண கண்ணு, கண்ணனுடைய மகன் கருப்ப கருப்புசாமி. மா க கிருஷ்ணன் வந்து கண்ணன் வந்து அதர்மத்தை அழிக்க இருளில் அதர்மத்தை அழிப்பதற்காக கோப சிந்தனையில் இருக்கும்போது அதர்மத்தில் அழிப்பதற்காக ஒன்றை உருவாக்க வேண்டும், ஒரு சக்தியை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையில் அவர் ஆங்காரமாக இந்த ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது உதித்தவரே கருப்புசாமி ஆகும். ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது லட்சுமி வந்து இருள் வடிவெடுத்து கிருஷ்ணனுடைய சிந்தையில் புகுந்து உருவானவரே கருப்புசாமி ஆகும். இரு சக்தியிலும் அதர்மத்தை அழிப்பதற்காக அந்த சக்தியெல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்டவர் கருப்புசாமி. அதனால் அந்த கோபத்தில் ஒரு அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பதால் அது வீரத்தோடு முறுக்கு மீசையோடு கம்பீர பார்வையும் ஒரு கருப்பு நிறமும் இருள் வந்ததால் கருப்பு நிறத்தோடு கம்பீர பார்வையும் வீர வீர வீச்சர்வாரோடு அவர் கருப்புசாமி காட்சியளிக்கிறார். எங்கே வாழ்ந்தாலும் எல்லா தெய்வம் எல்லா கோயில்களும் கருப்புசாமி முன்னோடி கருப்பு இருக்கும். எல்லா கோயில்களுக்கும் காவல் கருப்பாக கருப்பு இருப்பார். எல்லை எல்லைகளுடைய எல்லைகளில் இருப்பார். மக்களை காக்கக்கூடிய தெய்வமாக கருப்புசாமி இருக்கார். அந்த காலத்திலிருந்தே மக்களுக்கு மக்களோட வாழ்ந்து மனித இனத்தை காத்த தெய்வமாக கருப்புசாமி இருக்காரு. கருப்புசாமியில நிறைய வகை இருக்கு. என்ன நிறைய வகைன்னா கருப்புசாமி எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அந்த இடத்தையும் அந்த சூழ்நிலையும் அங்கே வாழக்கூடிய மக்களுடையும் பேரையும் சூழ்நிலையும் வச்சு கருப்புசாமி பேர் மாறுது. சந்தன கருப்புசாமி, பதினெட்டாம் கருப்புசாமி, விழாவடி கருப்புசாமி அப்படின்னு நிறைய வேட்டை கருப்புசாமி, வேக கருப்புசாமி, மச்ச கருப்புசாமி அப்படின்னு நிறையா வகையான கருப்புசாமி இருக்காங்க. அந்த இடத்தை பொறுத்து கருப்பனுடைய பெயர் மாறுது. கருப்புசாமியுடைய இயல்பு, குணம், வீரம் எல்லாம் ஒண்ணுதான். ஆனால் இடம், பொருள், ஏவலை பொறுத்து அவருடைய பேர் பட்ட பட்ட பேர் மாறுது. அவருக்கு பட்டங்களே ஒழிய கருப்பு எல்லாம் ஒண்ணுதான். அந்த வகையில் அந்த கருப்புசாமிக்கு என்ன மந்திரம் சொல்லணும்? அவர் மாயாண்டுடைய மகனாகும். பெரும்பாலும் வந்து சைவத்திலையும் இருப்பார். சைவர்களும் வைணவர்களும் கொண்டாடக்கூடியவர் கருப்புசாமி. சைவ சைவத்துக்கும் சைவர்களுக்கும் கருப்புசாமி தான் முன்னாடியா இருப்பார். வைணவர்களுக்கும் கருப்புசாமி தான் முன்னாடி இருக்காரு. அதனால க சைவத்துக்கும் வைணவருக்கும் பொதுவானவராக கருப்புசாமி இருக்காரு.
சைவத்தில் போகும்போது பட்டையும் இருப்பார், பட்டையோடு இருப்பார். வைணவத்தில் போகும்போது ராமத்தோடு இருப்பார். பெரும்பாலும் அவர் ராமத்தோடையே ராம முத்திரையோடைய காட்சியளிப்பார். அது கிருஷ்ணனுடைய மகனால அந்த ராமத்துடைய அடையாளம் அவருக்கு முன்மையாக காட்டி முதன்மையாக சொல்லப்படுகின்றது. அந்த கருப்பு தெய்வம் நம்ம காவல் தெய்வமாக, மனிதனத்தை காக்க தெய்வமாக, அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு மகா சக்தி தெய்வமாக மாயாண்டியினால் படைக்கப்பட்ட ஒரு சக்தியாகும். அவரை எப்படி வழிபடுவது, அந்த முறைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். சைவ வழிபாடு ஆதியிலே இருந்தது, அசைவ வழிபாடு இடையிலே சுருக்கப்பட்ட ஒன்று. அதனால் ஆதியிலே நம்ம சைவ வழிபாடு படி தேங்காய், வாழைப்பழம், அவல், பழங்கள், பூசணிக்காய், நெய், மற்ற வே ஒரு ஒன்பது வகையான காய்கறிகள் இது மாதிரி வச்சு நம்ம படைச்சு படையல் பண்ணி பழச்சாறு பழச்சாறு இல்லாட்டி அந்த காலத்தில் கல் பழச்ச கல் பயன்படுத்தியிருக்காங்க, பழச்சாறு பயன்படுத்தியிருக்காங்க. சுருட்டோடு வீரத்தோடு கோபத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த வீரத்துக்குரிய அடையாளமாக வாளோடும் அந்த கல்லோடும் இந்த மாதிரி பழச்சாரோடும் அவரை அந்த காலத்திலிருந்து வழிபட்டிருக்காங்க. ஆனால் அசைவ பலி இடையில வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய தெய்வங்களை இந்த மாதிரி ஒரு சைவ பொருளோடு நாம் வணங்கி அவரை மந்திரத்தை நாம் சொல்லும்போது கற்புடைய அருள் முழுமையாக வரும். குறிக்கெல்லாம் முதன்மை தெய்வமாக கருப்புசாமி போற்றப்படுகிறார். குறியின் தெய்வமாக கருப்பு போற்ற போற்றப்படுகிறார். எப்படின்னா மச்சவுரி சொல்லுவார். மச்சவுரிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, உடம்புள்ள அங்க சாஸ்திரம் முடக்கல் எத்தனை மச்ச இருக்க வரைக்கும் சொல்லக்கூடிய கருப்புசாமி. அவரை பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு அவர் மந்திரத்தை சொல்லி நாம் அவருடைய நினைச்சு நான் தியானம் பண்ணி அவரை உணர்ந்து அவரை பூஜை செய்யும் போது அந்த அன்பா இருக்கிறது மேலே அவர் இறங்கிடுவார். இறங்கி அவர் எதிரில் இருப்பவங்களுக்கு மச்சகுறி சொல்லுவார். மச்சகுறினா உடம்புல இருக்க அவன் எத்தனை மச்சம் இருக்கோ அவங்களுடைய மச்சம் முதல் கொண்டு வீட்டுடைய அங்க அடையாளமாக கொண்டு அடையாளமாக சொல்வது, புள்ளி விவரமாக விவரமாகவும் அடையாளமாக சொல்வது மச்சகுறி ஆகும். இதைத்தே வந்து மச்சகுறி சொல்வதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் மேலே இறங்கி இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற மூன்று காலத்தையும் அவங்க உடம்புல இறங்கி நடக்க போவதை சொல்வதே கருப்பசாமியுடைய முழு பண்பாகும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர், நீதியை நிலைநாட்டுபவர், நீதி நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு கலியுக தெய்வமாகும் கருப்பசாமி. பொய்யும் பொய் சொல்றவரும் பித்தலாட்டம் செய்யணும் அவர்கிட்ட சத்தியம் பண்ண முடியாது. பொய்யும் விராடும் அநீதி வழியில் நடந்து அவரிடம் அந்த வேண்டுதல் வைத்தாலே அது செவி சாய்க்க மாட்டார், அவர்களுக்கு தண்டனை வழங்குவார். அந்த மாதிரி துடியாக தண்டனை வழங்கி மனிதர்களை சீர்படுத்தக்கூடியவர் கருப்பசாமி ஆவார். இவருடைய மந்திரம் என்னங்கிறத இன்னைக்கு பார்ப்போம்.
ஓம் கருப்பா, ஓங்கார கருப்பா, சடசட கருப்பா, சங்கிலி கருப்பா, கருகரு கருப்பா, காவல் கருப்பா, சுருட்டு கருப்பா, சூரி கருப்பா, வேட்டை கருப்பா, வேங்கை கருப்பா, ஓம் மாயாண்டி கருப்பா, மச்ச கருப்பா, குதிரை மீதேறி கொட்டு முழக்கத்தோடு கோடாரி அறிவாள் சக்தியோடு கத்தியோடு எதிரிகளை அழிக்க நாய் வாகனத்தோடு நட்ட நடு சாமத்தில் குறுக்கு முறுக்கு மீசையோடு சரக்கு சாட்டையோடு சல் சல் சலங்கை ஒளியோடு நீ ஓடிவா கருப்பா, ஓடிவா கருப்பா, ஓடிவா கருப்பா, சந்தன கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா, வா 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 கருப்பா, என் நாவு நிலறிங்கிய வாக்காக முக்காலம் சொல்லுவாயாக. ஓம் கருப்பா. இவரை பற்றி பல பல வரலாறுகள் சொல்லப்படுறாங்க. இது இது வால்மீகி வால்மீகி முனிவர் தர்ப்ப பல்ல கிள்ளி போட்டதாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. வேற அந்த வீரபத்திரருக்கும் சண்டிக்கும் பிறந்தவராக ஒரு வரலாறு, பல வரலாறு சொன்னாலும் உண்மையான வரலாறு இவர் மாயாண்டினுடைய புத்திரன். கிருஷ்ண பரமாத்மா அதர்மத்தை அழிக்கிறதுக்காக ஒரு கடுமையான கோப சக்தியாக அவருடைய கண்ணனுடைய கோபம் மறு அவதாரம் எடுத்தது கற்பனாகும். கிருஷ்ணனுடைய கோபம், கோப சிந்தனை, அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு கோப சிந்தனை மறு இருளில் மறு அவதாரம் எடுத்ததே கற்பனாகும். கற்பனுக்கு அந்த நாமம் வந்து பெரும்பாலும் வைப்பார்கள். நாமம் தான் கண்ணனுடைய நாமம் அவர் நெற்றியில் பூசப்படும். ஆனால் நீதிக்கும் தர்மத்தை காக்கக்கூடிய ஒரு தர்ம தெய்வமாக கற்பன் இருக்கின்றார். அவரை முறையாக முறையாக அன்போடு நாம் வழிபடும் போது அவருடைய அருளை நாம் முழுமையாக பெறலாம். இந்த மாதிரி கிராம தெய்வமாகவும் நம்முடைய முன்னோர்கள் தெய்வமாகவும் நம்முடைய மனிதர்களை காக்கக்கூடிய மகா தெய்வமாக கற்பன் இருக்கின்றார். அவரை முறையாக நம்ம சைவ பலியோடு நாம் வழிபட்டு அன்போடு நம்ம செய்யும் போதே அவர் நம்ம அன்புக்கு கட்டுப்பட்டு நமக்கு எல்லா உதவிகளும் செய்வார். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.